நமஸ்காரம், welcome to P Gurus. இன்னைக்கு எங்களோட இணைஞ்சிருக்கிறது என்னுடைய நண்பர், இன்ஃபேக்ட் மிகவும் தொன்மையான நண்பர்னு சொல்லலாம். சரி, ரொம்ப வருஷமா என்னுடைய பழக்கத்தோட பழக்கத்தில் இருக்கார் திரு அரவிந்த் பாரதி அவர்களை இன்னைக்கு வரவேற்கிறோம். நமஸ்காரம் சுவாமி. ஸோ இன்னைக்கு நாங்கள் எதை பற்றி பேச போறோம்னா, ஒரு டிஸ்கஷன் மாதிரி தான். இன்ஃபேக்ட் கேள்வி பதிலெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு தாக்கம் கொடுத்த ஒரு படம் வந்து காந்தாரா இன்னும் திரையரங்குல ரொம்ப வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. ஒரு முதல் வாரம் அபாரமான வெற்றின்னு சொல்லலாம். சிலர் சொல்றாங்க அந்த படத்துல முதல் ஹாஃப் வந்து டிராக் அப்படின்றாங்க. பட் அது எப்படி நம்ம பார்ப்போம். சரி, முதல்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. காந்தாரா நீங்க பார்த்துட்டீங்க, எப்படி இருக்கு, உங்களுடைய அனுபவம் எப்படி?
காந்தாரா வந்து it's a screenplay master class அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க எங்கெல்லாம் வந்து அப்பாட இந்த ஒரு பிரச்சனை முடியுதுன்னு நினைக்கும் போதோ அந்த ஒரு கேரக்டருக்கு ஒரு புது ப்ராப்ளம் இருக்குது. அந்த கேரக்டர்ஸை வச்சு ரொம்ப அழகா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா மூணு, அந்த ஊருன்னு சொல்லலாம், இல்லை இருப்பிடம்னு சொல்லிக்கலாம். ஒரு காடு, அதாவது ஒரு நல்ல செழிப்பான காடு, அந்த காட்டிலேயே இன்னொரு பகுதி அவ்வளோ நல்ல மனிதர்கள் வாழாத ஒரு காடு, ஒரு நாடு, அந்த நாட்டுல நல்லவர்கள் கெட்டவர்கள் சேர்ந்து இருக்கிறாங்க. இவ்வளவுதான் பிரிமைஸ், இவ்வளவுதான். இந்த மூணுத்துலயும் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய இருப்பு, இரண்டு இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய இவங்க எப்படி தெய்வத்தை அணுகுறாங்க. இப்ப நாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு எண்ணமும் இருக்கு. என்ன இருக்கு? ஆஹ் தெய்வத்தை வந்து நம்ம வந்து தெய்வ நம்பிக்கையை வந்து ஆஹ் உண்மையாவே நம்புறவங்களும் இருக்கிறாங்க, அதை வந்து தவறா பயன்படுத்துறவங்க இருக்காங்க. இதை நம்ம வந்து சென்டர்டு இந்த காந்தாரா, இந்த காந்தாரா ஒண்ணுல அந்த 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 காட்டு மக்கள் தெய்வத்தை தெய்வமாக மட்டுமே, தெய்வத்தை முழுமையாக தெய்வம் தங்களுடைய அங்கமாக மட்டுமே பார்க்கிறார்கள். மூணாவதா ஒரு அதுலயே இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா, அதுதான் கிளைமேக்ஸ், அவங்க தான் லீட் எடுத்துட்டு போறாங்க. இன்ஃபேக்ட் ஆக்சுவலா படம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது அவங்க அவங்க வராங்க.
அவங்க வராங்க,
இன்ஃபேக்ட் ஒரு தனி எபிசோட் தான் என்ன கேட்டீங்கன்னா. அவங்க என்ன பண்றாங்க, தெய்வத்தை எப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம், அதாவது அதை வந்து கட்டுக்குள் வைக்கலாம்னா நம்ம அழகா அந்த
தெய்வத்தை தெய்வமா பார்க்காம அது ஒரு சக்தியா மட்டும் பார்க்குற ஒரு ஒரு குரூப்.
சக்தியா பார்க்க என்ன இப்ப நம்ம சொல்ல அந்த கான்செக்ரேஷன் சொல்லும் போது
எல்லாருமே எல்லாருக்குமே வந்து ஒரு எனர்ஜி தங்களோட மேல இருக்குன்ற ஒரு எண்ணம்,
அந்த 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 சக்தியை வந்து கட்டுப்படுத்தி நம்ம வச்சுக்க முடியுமா? I think it's beautiful. அதாவது தேவகுணம், அசுர குணம், மனித குணம், மூன்று குணங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய
அசுர குணம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கரெக்டான ஒரு ஆப்டான ஒரு வார்த்தை நினைக்கிறேன் நீங்க சொன்னது.
இது இது மூணு ரொம்ப அழகா, அது எல்லாமே மூணுமே நம்ம கிட்ட இருக்குல்ல.
கரெக்ட்.
ஆக்சுவலி இந்த படம் வந்து உண்மையாவே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயல்பான ஒரு மனுஷன் கிட்ட இருக்கக்கூடிய மூன்று குணங்களோட ரிஃப்ளெக்ஷன், அதுதான் இந்த படத்தோட ஸ்கிரீன். நீங்க ஸ்டோரின்னு சொன்னீங்கன்னா மேபி நான் அதுல நம்ம பெருசா கமெண்ட் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இது தெரிஞ்ச கதை, இதுல ஒண்ணும் கிடையாது. தெய்வத்தை ஏற்கனவே இவங்க வந்து அவங்களுடைய அந்த அவர்களுடைய இடத்தை தெய்வம் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொள்ளும் அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஒன்றும் போன பாட்டுக்கும் அதுக்கும் அதுல பெருசா ஒன்று வித்தியாசம் இருக்கு. ஆனா அதை அவங்க திரும்ப சொல்ல முயற்சி பண்ணும்பொழுது அதுல இந்த குணங்களை கொண்டு வர்றது, I think அந்த குணம் தான் இந்த படத்தோட வெற்றின்னு நினைக்கிறேன்.
இன்ஃபேக்ட் என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா இந்திய சினிமாலேயே நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி முதல் டூ தௌசண்ட்ல வந்து வெளி வந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்னு ஒரு படம், ட்ரையாலஜி. அந்த ட்ரையாலஜிக்கு இணையான ஒரு படமா வந்து இந்த படத்தை நம்ம ஒப்பிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்ட் ஒன் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்தது, ஹாபிட்டோடைய வில்லேஜ். அதுக்கப்புறம் வந்து பார்ட் டூ வந்து வார் சீன், தேர்ட்ல வந்து அந்த கன்க்ளூஷன். அதே மாதிரி இந்த பார்ட் டூவும் கிட்டத்தட்ட அதே லெவலில் தான் போகுது. திரும்ப எதுக்கு நான் லார்ட் ஆஃப் the rings சொல்றேன்னா, லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து கேண்டால்ஃப்னு ஒரு கேரக்டர், அந்த இன்ஃபேக்ட் சூப்பர் பவர் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த படத்துலயும் இருக்கு.
ம்
நீங்க இன்னும் இன்னொரு ஆங்கிள் படத்தை இந்த படத்தை சொல்லணும்னா, ஒரு ஆயிரத்தில் ஒருவன், மறைந்த முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஆயிரத்தில் ஒருவன், புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஆயிரத்தில் ஒருவன், கொஞ்சம் நீங்க அந்த தெய்வீகத்தை ஆட் பண்ணீங்கன்னா காந்தாரா வந்துடும் நினைக்கிறேன்.
ம் புரட்சி. அப்படி பாத்தீங்கன்னா காந்தாரா ஆக்சுவலா ஒரு ஹீரோ எலிமெண்ட் படம் தான்.
ஆமா ஆமா
இன்ஃபேக்ட் ஒரு நான் நான் குறிச்சு நான் பார்க்கும்போது குறிச்சே வச்சேன், ஒரு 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 முக்கியமான ஒரு அஞ்சு இடத்துக்கு மேல சூப்பர்ஃபிஷியலா சூப்பர் ஹீரோயிசமா தான் கேரக்டர். அது தெய்வமா ஒரு அந்த இடத்த மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னா, ஆஹ் அதாவது வந்து ஆஹ் குளிகா கடைசியா ராஜகுளிகாவா வந்து நிக்கக்கூடிய அந்த எலிவேஷனும், அப்புறமா கடைசியில வந்து சவுண்டியாவும் வீரபத்ராவும் இதுவா வந்து நிக்கிற அந்த எலிவேஷன், கேரக்டர் பேர் சொன்னா ஸ்பாயில் ஆடுங்கிறதுனால ஸ்பாயில் ஆடுங்கிறதுனால அந்த எலிவேஷன் இது இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா பக்கா ஹீரோ வெஹிக்கிள் படம்.
ஆமா ஆமா
ஏன்னா அவரோட பாடி பில்டு, அவருக்கு அந்த காட்டுல இருக்கக்கூடிய முக்கியத்துவம், இன்ஃபேக்ட் அந்த அந்த காடு பாதிக்கப்பட போகக்கூடிய அந்த ரெண்டாவது கான்ஃபிளிக்ட்ல பாத்தீங்கன்னா அந்த குலசேகரன்ற அந்த நெகட்டிவ் கேரக்டர் உள்ள வரும்பொழுது இந்த முக்கியமான கேரக்டர் அந்த ஊர்லயே இல்லை.
கரெக்ட்.
சி வசதியா சில லாஜிக்ஸ் வந்து ஹீரோயிசம்காக தள்ளி, ஏன்னா அப்பதான் இவர் வந்து அழ முடியும், திருப்பி சேஞ்ச் ஆக முடியும், அதெல்லாம் அப்படி பார்த்தா அது. ஆனா ஒரு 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 ஹீரோவோட பில்டப் எப்படி போகுதுன்னு பாருங்க. அந்த ஹீரோ எந்த இடத்துலயுமே ரெண்டு விஷயத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். ஒண்ணு மக்கள், இன்னொன்னு தெய்வம். ரெண்டுத்தையுமே அந்த ஹீரோ விட்டு கொடுக்க மாட்டான். இன்ஃபேக்ட் அதுதான் இந்த படத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ரிஃப்ளெக்ஷன். ஏன்னா இப்ப நம்ம அப்படி பார்க்கக்கூடிய நபர்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க. நம்ம வந்து பா என்ன ஒரு தெய்வ பக்தி இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரு அதை வேற விதமா பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படின்ற, அவங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதுலதான் இந்த மொத்த சோசியல் கான்ஃபிளிக்டே எழுது. இந்த இந்த என்டையர் நரேஷன் ரொம்ப குறிப்பாக தமிழகத்துல வந்து தெய்வ நம்பிக்கைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை கோயில்கள் கொடியவர்களின் கூ-, கூடாரமாகி விடக்கூடாதுங்கிற ஒரு பழைய வசனத்துல இருந்தா இன்னுமே அதை வந்து ஹோல்ட் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த கான்ஃபிளிக்டுக்கான ஒரு நல்ல ஆன்சர் இந்த ஹீரோ. அதாவது தெய்வ நம்பிக்கை உடையவன் நிச்சயமாக மக்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கான். மக்கள் மீது அக்கறை இருக்கிற ஒருத்தனுக்கு கண்டிப்பா அந்த தெய்வம் துணை நிற்கும்.
இன்ஃபேக்ட் இந்த படத்தை பார்த்த ஒரு அம்மையார் வந்து அழகான ஒரு விமர்சனம் வச்சாங்க. பாகுபலியோட பாகுபலியோட ஒப்பிடும்போது காந்தாரா பாகுபலி வந்து ஒரு ஃபிக்ஷனல் ஃபிக்ஷனல் ஸ்டோரி, அது வந்து புனை புனைக்கப்பட்ட ஒரு கதை. இது வந்து வரலாறு. இந்த வரலாறு சொல்றதாலே இந்த படம் வந்து இன்னும் தாங்கி பிடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இதை இன்னும் போற்ற வேண்டிய ஒரு கொண்டாட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. கரெக்டான ஒரு கண்ணோட்டத்துல அந்த படத்தை பத்தி பேசுறாங்க. ஓகே, நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் படம் ஆஹ் மூணு லேயரா ஆஹ் காட்டுவாசிகள், அது அந்த காட்டுவாசியை காட்டுவாசிகள் தெய்வமாக போற்றக்கூடிய ஒரு ஒரு சக்தியை அடையணும்னு நினைக்கிற ஒரு குழு. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து துறைமுகம்னு வந்து ஒரு நாட்டுவாசிகளை காட்டுறாங்க. நாட்டுவாசி துறைமுகம், துறைமுகத்தை கைப்பற்றத்துக்கு வந்து காட்டுவாசிகள் முயற்சி பண்றாங்க. கைப்பற்றத்துக்குன்னு இல்லை, அது ஒரு அதிகாரம்.
இது ஒரு அதிகாரத்தை ஒரு
அதிகாரத்தை வந்து இன்ஃபேக்ட் அவங்க வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல அதிகாரம் இல்லை, அது அதிகாரம் பெறக்கூட பெறப்படுமா அப்படின்ற ஒரு ஆசையில அவங்க அங்க போறாங்க. இந்த கான்ஃபிளிக்டே தான் படம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அந்த ஸ்கிரீன் பிளே நீங்க சொன்ன மாதிரி எங்க எங்க எந்த எந்த இடத்துல அந்த ஒரு எலிவேஷன் கரெக்டா, அந்த கூஸ் பம்ப் நிறைய பேர் சொல்ற ஒரு வார்த்தை கூஸ் பம்ப் எங்கெல்லாம். இன்ஃபேக்ட் மறுபடியும் காந்தாரா ஒன்னோட அந்த ட்ரேசஸ் எல்லாத்தையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குளிகா வர டைமே கூட ரொம்ப டிலேட்டா தான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, குளிகா கேரக்டர் ரொம்ப டிலேயா தான். இன்ஃபேக்ட் அவர் திருப்பி அந்த அந்த கேரக்டர் வந்து அந்த காட்டு மக்களுக்கு வந்து காப்பாத்தி அவங்களுடைய அம்மா அப்படிங்கிற அந்த அந்த அம்மா பாசத்துடைய பிரிமைஸ்ல தான் குளிகா வராங்க. அதுல அந்த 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 பெண் சக்தியை ஆக்சுவலா இந்த படத்துல ரெண்டு இடத்துல பெண் சக்தியை ரொம்ப அழகா பயன்படுத்தியிருக்காங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒண்ணு, அம்மாவோட இழப்புலதான் குளிகா வராங்க.
குளிகா
இன்ஃபேக்ட் இன்னொரு இடத்துல அம்மா தான் மறுபடியும் சொல்றாங்க, நீ பார்க்காத விஷயங்களை காட்டுறேன் அப்படின்னு வந்து அந்த கங்கை கங்கை போயிடுற மாதிரி எப்படி சிவலிங்க அது வந்து தவறான ஒரு கைக்கு போயிடலாம், நீ உன் கண்ணை ஏதோ மறைக்குதுன்னு சொல்றதையும் ஒரு அம்மா வந்து ஒரு ஒரு ஹாலுசினேஷன் மாதிரி அந்த இடத்துல கொண்டு வந்து மறுபடியும் கொண்டு வராங்க. ஆனா இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு அம்மாவுடைய இழப்புல குளிக்காவுடைய ரைஸ், இன்னொரு இடத்துல ஒரு பெண் தன்னுடைய அந்த பெண்மையை வந்து சிருஷ்டியோடைய அடி இது அடிப்படையா நான் நினைக்கிறேன், என்னை எதிர்த்து நீ எதுவுமே செய்ய முடியாதுன்னு தெய்வத்துக்கு ஒரு ஒரு சவால் விடும் பொழுது அதை எதிர்க்கிறதுக்கு சக்திக்கு ஆண் பெண் கிடையாது.
முடியாது, சவால் விடுறது இல்ல. இன்ஃபேக்ட் அந்த சீன் எனக்கு என்ன ஞாபகப்படுத்துதுன்னா ஆதிசங்கருடைய ஒரு அனுபவம், ரைட்? அவர் வந்து ஒரு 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 ராணியுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திரும்ப ஒரு கூடு விட்டு கூடு பாஞ்சு அந்த இந்த கனெக்ஷன் வந்து அவர் எங்கெங்கேயோ எடுத்துன்னு போறாரு.
இன்ஃபேக்ட் ரிஷப் ஷெட்டி
நீங்க கனெக்ஷன் சொன்னதுனால சொல்றேன்னா, கந்த புராணத்துல ஒரு இடம் வரும், அந்த தக்ஷயாகம் உங்களுக்கு தெரியும். இப்போ இன்ஃபேக்ட் இந்த தக்ஷனுடைய அந்த அந்த ரைஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். மலையாளத்துல லூசிஃபர் படம் வந்தது, தமிழ்ல கார்த்திக் சுப்புராஜ் ஒரு படத்துல அது ஒரு குறியீடு இருந்தது. அப்புறம் இப்போ அந்த அந்த சாத்தான் வர்ஷிப் படம் ஒன்று தமிழ்ல வந்திருக்கு. இந்த மாதிரி. ஸோ பட் அகெயின் இது இது வந்து பாசிட்டிவா எப்படி எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இந்த டீம், இந்த ஹொம்பாலே பிலிம்ஸோடைய இந்த டீம், ரிஷப் ஷெட்டியோட டீம் தான் சொல்லுவார், தனி டீம் தான்
டீம் தான் கண்டிப்பா. இன்ஃபேக்ட் மியூசிக் அஜ்னீஷ் கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
அந்த ஒரு இடத்த ரொம்ப அழகா பயன்படுத்திருக்காரு. அது என்னன்னா, கந்தபுராணத்துல எப்படி வரும்னா, ஆஹ் தக்ஷயாகத்துக்கு ஆஹ் உமை சென்று வந்த உடனே அவர் சிவன் போகும்போது சொல்லி அனுப்புறாரு. அதுக்கு முன்னாடி நந்தியம் பெருமாள் வந்து ஒரு சாபம் கொடுத்துருவார் தக்ஷனுக்கு, நீ ஆட்டுத்தலையாக கடவை அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு முன்னாடி ததீசி முனி வந்து ஒரு சாபம் கொடுப்பாரு. ஸோ தக்ஷன் வந்து சாபம் வாங்கிட்டே வருவான், அழிய மாட்டான், சாபம் வாங்கிட்டே வருவான். கடைசியில ஆட்டுத்தலையா மாறுறதுலதான் அந்த தக்ஷன்ற கேரக்டருடைய க்ளோசிங் வருது. Though is the father of அவர் சிவனுடைய மாமனார்னு இருந்தா கூட அந்த ஒரு அந்த இடத்துல ஒரு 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 இது வரும். என்னன்னா, ஆஹ் அந்த சிவன் வந்து தன்னுடைய ஸ்வரூபமாக வீரபத்ரரை அனுப்புவார். அந்த தக்ஷயாகத்துல அவிர்வாகத்தை வந்து இவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது, அதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒண்ணு நடக்கும் பொழுது நந்தியம் பெருமாள் வாங்கிப்பாரு. அதுக்கப்புறமா இங்க இடத்துல வீரபத்ரன் வந்து he is come to task, அவர்களை தண்டிப்பதற்காக வந்திருக்கிறார். வரும்பொழுது அது இன்ஃபேக்ட் ரெண்டு கான்சிக்வன்ஸ் ரொம்ப அழகா சைவ சித்தாந்தத்துல ஒரு பெரியவர் திரு சிவகுமார் ஒரு பெரியவர் ரொம்ப அழகா சொல்லுவார். He's he's an engineer by profession, but நான் அதை உள்வாங்கி நான் சொல்றேன். அந்த முதல் முதல்ல கேட்டை சாத்திட்டு அடிக்கிறது அப்படின்னு அந்த கான்செப்டை கொண்டு வந்ததே வந்து அந்த சீன் தான். கேட்டை சாத்திட்டு அடுறான்னு சொல்றது, where that the fencing is already close and then you start displaying. Kamal ஒரு படத்துல பயன்படுத்திருப்பாரு அதை. அதுக்கு முன்னாடி லிங்குசாமி ஒரு படத்துல அதை பயன்படுத்தாரு. அந்த கௌதமேனன் கமல் படம், லிங்குசாமி ரன் படத்துல மாதவனோட ஒரு படத்துல பயன்படுத்திருப்பாரு. இத ரொம்ப அழகா பாத்தீங்கன்னா அந்த அந்த என்டையர் ரிங்கை ஃபேஸ் பண்ணிட்டு அதை இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு போறாரு. எப்படின்னா, அங்க வந்து வீரபத்ரர் எப்படி அட்டாக் பண்ணாரோ அதேதான் இந்த எண்டிங் சீன் வந்து உங்களுக்கு அந்த காந்தாரா தெய்வம் வந்து நின்று அடிக்கிறது அந்த வீரபத்ரர் ஒரு கேரக்டர் ஈக்குவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து திருப்பி பூதகணமா தான் அதை வந்து ப்ரெசென்ட் பண்றாங்க. அது ரொம்ப அழகா அந்த துளு லாங்குவேஜ்ல ஒரு இடத்துல வரும்போது எனக்கும் மகேசன் இருக்கக்கூடிய உறவை உங்ககிட்ட நான் சொல்ல முடியாதுன்னு அழகா பியூட்டிஃபுல்லான ஒரு நடு நடு லைன்ஸ் வந்துட்டு போகுது. அப்போ ஃபீமேல் கேரக்டர் வந்து என்ன பண்றது? அப்போ இதுல இவங்க வந்து அந்த ஃபீமேல் கேரக்டர் வந்து அது ஆக்சுவலா அப்படி நம்ம டைரக்டா தட்சனுடைய அந்த இதுக்கு எடுத்து போனோம்னா அந்த இடத்துல பத்ரகாளி வருவான். ஸோ வீரபத்ரன், வீரபத்ரகாளி ரெண்டு பேரும் தான் பாத்தீங்கன்னா துவம்சம் பண்ணுவாங்க தக்ஷனுடைய மொத்த இதுல. In fact this is purely that character coming back. இந்த எண்டுல வரக்கூடிய அந்த அந்த கேரக்டர் தான் அப்படி மாறுச்சுன்னு சொன்னா ஆர்க்கு நம்ம சொல்லிட்ட மாதிரி இருக்கும். அத அதை உடைக்கிற அந்த தன்மை இருக்கு பாருங்க. எப்படி ஒரு வீரபத்ரனும் வீரபத்ரகாளியும் அந்த சீனை அவர் அதில் அந்த கான்செப்டை அழகா இதுல கொண்டு வந்து ரெண்டு. So Shakti is very neutral gender. In fact அந்த புலியோட மேக்கிங்கே பாத்தீங்கன்னா அந்த பார்வதியோடைய சக்தியை வந்து ரொம்ப அழகா I think beautiful. ரொம்ப புராணங்கள்ல இருந்து அழகழகா அந்த லேயர்ஸ் எடுத்திருக்காங்க. I think well read work.
In fact well read, well scripted, well screenplayed. அது முக்கியமான டெக்னாலஜி. இன்ஃபேக்ட் படத்துடைய பட்ஜெட் என்ன சொல்றாங்கன்னா நூத்தி இருபத்தைந்து கோடி. நூத்தி இருபத்தைந்து கோடிக்கு எந்த அளவுக்கு நமக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி வந்த மகாவதார் நரசிம்ம நாற்பது கோடி, நாற்பது கோடியில பத்து கோடி கடைசி பதினைந்து நிமிஷத்துக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னா வெறும் அந்த கிராபிக்ஸ்க்காக. இந்த படத்துல நூத்தி இருபத்தஞ்சு கோடி எங்கெங்க செலவு பண்ணிருக்காங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு படைப்பு. இன்ஃபேக்ட் நம்ம நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு தேரோட்டம், குதிரை ஒண்ணு வருது, புலி, பல விஷயங்கள், தெய்வாங்கு, பிளாக் மேஜிக் நம்ம பேசுறோம். பிளாக் மேஜிக்லாம் படத்துல காட்ட முடியுமா? அதை பார்த்து மக்கள் பயப்படுற ஒரு இன்ஃபேக்ட் நமக்கு நிறைய சைக்கலாஜிக்கல் இன்ஃபேக்ட் நிறைய பேய் படங்கள் சொல்லலாம். பேய் படங்கள் நிறைய வரும்போது அதுல சில இடங்கள்ல காட்டும் காட்டக்கூடிய விஷயத்த இங்க காட்டியிருக்காங்க. பட் அகெயின் அதை ஓவர் பவர் பண்றதுக்கு ஒரு பாசிட்டிவ் சக்தி, இன்ஃபேக்ட் மக்களை காக்கும் சக்தின்ற மாதிரி ஒரு படம் காந்தாரா. முழுக்க முழுக்க நீங்க சொன்ன மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து பாராட்டப்பட வேண்டியவர்கள். முக்கியமா அஜ்னீஷ் மியூசிக் வந்து முதல் பாட்டுல வந்து அந்த அந்த பாட்டு அந்த வராக ரூபம் வந்து மேபி அது ஒன்ஸ் மோர்ன்ற மாதிரி படத்தோட கடைசியில திரும்ப காட்டியிருக்காங்க.
வராக ரூபம்
ரெண்டு பார்ட் திரும்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துலையும் கிட்டத்தட்ட இளையராஜா, திரு வித்யாசாகர் அவர்கள், அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச அஜ்னீஷ்
சரியான வார்த்தை, கிளாஸ்.
கிளாஸ்
அந்த ஸ்கிரீன் பிளே எந்த அளவுக்கு படத்துல பியூட்டிஃபுல்லா எடுத்துருப்பாங்க. அதுல நடுவுல
அப்படியே எழைய அப்படியே படத்துல அந்த அந்த இடத்துல அந்த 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 ஒரு காமெடி சீனுக்கு உண்டான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக், அந்த ஒரு ஆக்ரோஷமான சீனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக், அந்த தேவாங்கு காட்டுச்ச ஒரு பேக்ரவுண்ட், அவங்களோட அந்த அந்த தேவாங்குன்றது ஒரு பிளாக் இன்ஃபேக்ட் ஒரு வேண்டாத சக்தி அப்படின்னு காட்டும்போது அதுக்குண்டான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்.
இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அதுல அஜ்னீஷோடைய ஒர்க் பத்தி நம்ம பேசும்போது பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எங்கெல்லாம் துளு மொழியில அந்த தெய்வத்தை வேண்டி அந்த தெய்வ பாடல்களை அவங்க பாடுறாங்களோ வேண்டி பாடுறோம் அந்த இடத்துல ரொம்ப அழகா ரொம்ப சட்டிலா மியூசிக்கை குறைச்சிருக்காரு. நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு ஆர்வத்துல அந்த இடத்துல ட்ரை டு புஷ் அந்த அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த துளு மொழியினுடைய அந்த அழகு, நீங்க அது கேட்கும் பொழுது உங்களுக்கு அந்த உணர்வு டச் ஆயிடுது.
நிறைய
இன்ஃபேக்ட் என் பக்கத்துல ஒரு ஒரு இளவயது பெண் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா சீன் முடியும் போது அந்த பொண்ணு அப்படியே அப்படியே கதறி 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 அழுதுட்டு இருந்தாங்க.
எனக்கு என்னால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஏன்னா அதுல பாத்தீங்கன்னா நிறைய இளம் பெண்கள் கேரக்டர் இருக்கு. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த நேபாள் கான்ஃபிளிக்ட் ஆகட்டும், மற்ற கான்ஃபிளிக்ட் எல்லாம் சொல்றோம், gen Z gen Z Ladakh conflict gen Z எல்லாம் சொல்றோம். இங்க நான் ஒரு ஜென்சியை பார்த்திருக்கேன். ஒரு hardly she is what eighteen nineteen years இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ரொம்ப இளம் பெண், எப்படி தார தாரையா கண்ணி வெடிச்சு இந்த மாதிரி கேரக்டர். அதுல இந்த இளம் பெண்களுக்கு ஒரு நல்ல ரெப்ரசன்டேஷன், நல்ல அந்த வாரியர் தன்மை. இதுல பாத்தீங்கன்னா நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன், இந்த படத்துல ஒரு வேளை உருப்படியா பண்ணணும்னா ஒண்ணு பண்ணிருக்கலாம். என்னன்னா குலசேகரனோட டப்பிங் is brilliant. உங்களுக்கு தெரியும், ரிஷப் ஷெட்டியோட அந்த கேரக்டருக்கு மணிகண்டன் அது எல்லாரும் ப்ரமோட் பண்ணிட்டாங்க. Beautiful, everything is beautiful. ஒரே ஒரு விஷயம் தான், இந்த துளு மொழி வரக்கூடிய இடத்துல தமிழ் சப்டைட்டில்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா அது நேட்டிவிட்டி காட்டக்கூடிய இடமே தான். அது ரொம்ப அழகா தமிழ்ல வந்து வடிச்சு கொண்டு வந்துடலாம். இன்ஃபேக்ட் ஒருவேளை டிரான்ஸ்லேஷன் தப்பான்னு கேட்டீங்கன்னா மேபி அது ஒண்ணு, பட் எழுத்து பிழைகளே ஜாஸ்தி இருந்துங்கிறது ஒரு ஒரு பெரிய வருத்தம். மேபி சம்திங் என் மனசுல படுறது சொன்னேன்.
இன்ஃபேக்ட் நீங்க சொன்ன மாதிரி முக்கியமா அதுக்கு இரண்டு கேரக்டர், குலசேகரன்ற கேரக்டர் வந்து நிறைய பேரால பாராட்டப்படுறார், புகழப்படுறார். அகெயின் அந்த ஒரு லேடி கேரக்டர் ருக்மிணி கனகவதி ருக்மிணி வசந்த் அவர்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கெரியருக்கு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகக்கூடிய ஒரு படம்.
கனகவதி
அந்த சிம்மாசனத்துல உட்கார சிம்மாசனத்துல உட்கார ஒரு அந்த சீன் இருக்கு பாருங்க, அது வந்து இப்போ
அந்த அந்த யூஸ்வலி ஆண்களுக்கு வந்து வலது கால் இடது கால் மடிச்சு இப்படி கால் தொங்க போடுறது, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆன் your reverse side அழகா அந்த அந்த இந்த கால் இடது காலை மடிச்சு இப்படி தூங்கி தொங்க போடுறது, ஐ மீன் அவங்க வலது காலை மடிச்சு தொங்க போடுறது ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க. That that's how someone who's already formed herself. It's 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 a basic triangle. நீங்க காலை இப்படி ஃபுல்லா மடிச்சு வச்சு இப்படி உட்காரத பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். அது ஒரு அரசனுடையது. அதை நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல. ஆஹ் இந்த ஜெயராம் கேரக்டரோட ஆர்க் ஒன்று இருக்கு, அப்புறம் அந்த கனகவதி கேரக்டரோட ஆர்க் ஒன்று இருக்கு, எல்லாம் அப்புறம் அந்த தாத்தா கேரக்டரோட நிறைய கேரக்டர்ஸ், எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒரு க்ளோஷர்.
எல்லா கேரக்டரும் வந்து
அதுல ஒரு பன்றி வந்து அந்த அரியணையில ஏறி உட்கார்ந்து, அதாவது வராக ரூபம் ஏறி உட்கார்ந்து அவனுக்கு ஒரு இண்டிகேஷன் கனவுல கொடுத்துட்டு போகும். அதுக்கு அந்த ஒரு அரியணைக்கான ஒரு காட்சியெல்லாம் I think just not the living, நீங்க சொல்ற மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. அந்த வராக, அதாவது ஒரு பன்றி குட்டியா ஒரு ஒரு ட்ரீம்ல ஒரு ஒரு பன்றி சீக்வன்ஸ், ஒரு சிஜில அதிகமா கனெக்ட் ஆகாத ஒரே விஷயம் வந்து ஹல்க் அப்படியே இமிட்டேட் பண்ற நந்தியம் பெருமாள். அவங்க வந்து பிரம்மராட்சசன் அது கொண்டு வந்தாலும் நந்தியம் பெருமாள் தான் அந்த அந்த ரெப்ரசன்டேஷன். அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருந்திருக்கு.
இல்ல இன்ஃபேக்ட் அதுக்குண்டான காரணங்கள் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு லெவல் ஆஃப் கான்ஃபிளிக்ட். முதல்ல வந்து சாதாரண அந்த காட்டுவாசிகளா போய் சண்டை போடுறாங்க, அதுல வெற்றி பெறாங்க. அதுக்கு நெக்ஸ்ட் லெவல் ஒரு ஒரு அட்டாக் வரும்போது அதுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலா குலிகா காட்டுறாங்க. ஸோ இந்த சக்தி எல்லாம் வந்து அவங்களுடைய அவங்களுடைய பங்குனை ஆற்றுறதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல், அடுத்த லெவல் கான்ஃபிளிக்ட் வரும்போது தெய்வமே வந்து இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது அங்க வந்து அவர் தான் அந்த தெய்வம்னு காட்டுறதுக்கு உண்டான மேபி அதாவது ஒரு பில்டப் சீனா கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேல அவர் எப்படி சொல்றது தெரியல.
அல்ல இல்ல அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு கேரக்டர் கான்ஃபிளிக்ட் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு இடத்துல வந்து அந்த திரிசூலத்தை வந்து தட்டி அப்படி ரிவர்ஸ்ல எடுத்த உடனே அப்படி சர்ன்னு இழுத்துட்டு நிப்பாப்புல. அதோட எலிவேஷன் பின்னாடி ஒரு நாகம் வந்து அப்படி ஒண்ணு. சோ அந்த நந்தி அந்த கேரக்டருக்கு எது வந்து இது தெய்வத்துடைய வடிவம். சி தெய்வம் வந்து தெய்வம் மனுஷ ரூபே எல்லாருக்குமே தெரியும். தெய்வம் வந்து மனிதர்களுடைய வடிவங்களை ஆஹ் நமக்கு சொரூபமா சுரூபமா காட்டு.
நீங்க இந்த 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 ஆங்கிள் பாத்தீங்கன்னா நந்திதேவருக்கு உண்டான கடமையை வந்து சிவனுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கிறதுன்ற ஒரு மாதிரியான அது அதுதான் அந்த கேரக்டர் பண்ணுது.
அதுதான் ஆஹ் அதுதான் அந்த இடத்துல ரொம்ப அழகா கொண்டு போறாங்க. அதுல வந்து இவன் வந்து ஒருவேளை கெட்டவனோ இவன் வந்து தீவனோன்னு நினைக்கும் பொழுது எப்ப வந்து அவனுக்கு சிவஸ்வரூபத்தை அந்த இடத்துல காட்டுறாங்களோ அப்ப நந்தியம் பெருமாள் அவரே வந்து I think நமக்கு இந்த மாதிரி அனுபவம் தமிழ்ல யாரோ பண்ணி.
இனியும் நிறைய வரணும். அடுத்து வரக்கூடிய வரக்கூடிய படம் வந்து அகண்டா பார்ட் டூ பார்ப்போம். ஏன்னா அகண்டா தான் ஆரம்பிச்சது. இந்த தெய்வங்கள் வந்து நீங்க படமா எடுத்தீங்கன்னா அதுவும் வந்து மக்கள் ஆதரிப்பாங்க, அதுவும் வந்து மக்கள் வசூல் அள்ளி கொடுக்குன்றதுக்கு அகண்டா ஆரம்பிச்சது. அப்புறம் காந்தாரா ஒன் வந்தது, அப்புறம் மலையாளத்துல மாளிகபுரம்னு ஒரு படம் வந்தது, இப்ப காந்தாரா டூ. அடுத்து நம்ம வந்து அகண்டா டூ எப்படி வருதுன்னு பார்ப்போம். எங்களுடைய கலந்துரையாடலுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.